ஹாய், இதான் என்னோட தாத்தா தோட்டம். வாங்க சுற்றி பார்க்கலாம்.
சூப்பர், வாங்க போகலாம். ஹாய் விதுரா, கையில் என்னது?
ஹாய். லெமன்.
லெமன்?
Lemon orange.
ஓஹோ, எங்கேருந்து எடுத்தீங்க அதை?
இங்கே.
இங்கேயா? ஓ, இத்தனை காய்ச்சிருக்கா? யாரோட தோட்டம்?
தாத்தாவோட தோட்டம்.
தாத்தாவோட தோட்டத்துலேருந்து பறிச்சிட்டியா?
ம்.
சாப்பிட போறியா?
ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறியா டேஸ்ட்டாக இருக்கான்ட்டு?
ஆ.
ம்.
முடிச்சிட்டா.
இந்த தோட்டம் பிடிச்சிருக்கா?
சீக்கு.
இங்கே இருந்துடுறியா?
வேணாம்.
வேணாமா? இங்கே என்னென்னலாம் இருக்குது இந்த தோட்டத்தில் சொல்லுங்கள்.
அது தோட்டத்தில் பூ இருக்கு.
என்ன பூ? என்ன பூ இருக்குது?
ஒயிட் பூ.
ஒயிட் பூ. ஓகே. வேறு என்னென்ன பழம்லாம் இருக்குங்க?
லெமன் ஆரஞ்சு, அப்புறம் ஆப்பிள்,
ஆ. ஓகே. அப்புறம்?
அப்புறம் இலை.
இலை எல்லாத்துலேயும் தான் இருக்குது. வேறு என்னென்ன பழம் இருக்குது? வேறு என்னென்ன மரம் இருக்குது?
மேங்கோ இருக்கு.
மேங்கோ ட்ரீ இருக்கா?
ஆ.
ஓகே.
இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறீங்களா? ஓகே. ஜூஸ்லாம் வெளியே போதே.
புளிப்பா இருக்கு.
புளிப்பாக இருக்கா? அப்படி தான் இருக்கும்.
நீயே சாப்பிட்டு பாரு, புளிப்பா இருக்கும்.
ஆ, இது உண்மையிலேயே லெமன் தான் போல். லெமன் ஆரஞ்சு தான். பயங்கர புளிப்பாக இருக்குது. குட்டி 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 குட்டியாக இருக்குல்ல? லெமன் மாதிரியே தான் இருக்குது சைஸு. பட் இது வந்து ஆரஞ்சு இல்லை?
ரொம்ப சூப்பர்.
இப்போ சொல்கிற சூப்பர்.
நிறைய பூ பூத்துருக்கு லெமன் ஆரஞ்சு. இதெல்லாம் வந்து
ஆப்பிள்.
நான் தாத்தா கிட்ட போறேன்.
தாத்தா கிட்ட போறேன். தாத்தா கிட்ட போறேன். இது பேரு ரோஸ் ஆப்பிள்.
ரோஸ் ஆப்பிளா? ஓஹோ! ரோஸ் கலரில் இருக்கிறதுனாலவா?
ஆமா.
சைஸும் வித்தியாசமாக இருக்கே. நார்மல் ஆப்பிள் வந்து எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இல்லையே.
இல்ல, சர்க்கிள் மாதிரியே இருக்கும் நார்மல்ல.
ஆமாம், இந்த ஆப்பிள் ஏன் இப்படி இருக்கு?
அது ரோஸ் ஆப்பிள் அப்படிதான் இருக்கும்.
ஓஹோ! சூப்பர். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாமா?
ஆ.
வாவ்! முந்திரி பழம் மாதிரியே இருக்குல்ல இது.
ஆமா.
இதுக்கு பேரு தான் ரோஸ் ஆப்பிள். ஆப்பிள் மாதிரியே தெரியல, பட் ஆனால் ரோஸ் ஆப்பிள் இது ஒரு வகை. இதை வச்சு எத்தனை வருஷம் ஆகும்?
3 years.
3 years ஆகும்.
3 இயர்ஸ் ஆகுமா? கண்ணு வச்சு 3 இயர்ஸ் ஆகி இப்போ தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குல்ல. அங்கே உள்ள நிறைய இருக்கு போல இருக்கு.
யா, உள்ள நிறைய இருக்கு.
காட்டு. Super super.
அடுத்து சப்போட்டா. விது எங்க போற? எப்படிப்பா இருக்கு? அதான் இப்போ ஓகேவா?
இது பேரு சப்போட்டா. இது நல்லா சூப்பரா நல்லா இருக்கும். இது சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக நல்லா இருக்குமா?
ஆமா.
ஆஹா. இது எத்தனை வருஷம் ஆச்சு?
இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கும்.
எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கும்?
100 ஸ்ட்ரென்த் இருக்கும்.
100 ஸ்ட்ரென்த்தா? இது வச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம் ஆச்சு.
3 இயர்ஸ் ஆச்சா?
ஆமா.
ஓகே. இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்? Lemon orange,
lemon orange, அப்புறம் ரோஸ் ஆப்பிள், அப்புறம் சப்போட்டா.
ஓகே.
நினச்சி சொல்லு.
இதுதான்
அதுதான் பனானாவா எனக்கு? சரி சரி.
இது நல்லா சூப்பரா இருக்கும். இது சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம்.
ஓஹோ! பரவாயில்லையே, நல்லா பேச கற்றுக்கிட்டியே. இது என்ன ஹைட்டே இவ்வளோ தானா? மரத்தினோட ஹைட்டு?
என்னன்னு தெரியல. லெமன் எது காய்ச்சிருக்கா?
அது என்னது, வெத்தலையா?
தெரியலையே,
இது
தெரியலம்மா.
வெத்தலை மாதிரி இருக்கு.
போதும் போதும்.
அதிகமா சாப்பிடக்கூடாது. வயிறு வா.
ஒரு வாழை மரம் ஹைட்டாக இருக்குது. ஒன்று ஹைட்டாக இருக்கிற வாழை மரத்தில் ஒன்றுமே காய்க்கலை.
இல்ல காய்ச்சது, இது புதுசா வந்திருக்கு, இனிமேதான் காய்ச்சும்.
ஓ, இது புதுசா? சரி, ஒயிட் பூ இருக்குன்னு சொன்னியே அது?
அது வந்து இதோ இருக்கு, இங்க இருக்கு ஒயிட் பூ இங்க.
ஓ சூப்பர், நல்லா இருக்கு. நைஸ், அழகாக இருக்கு விதுரா. இங்கே குட்டி மாங்காய் இருக்காமே, அதை காமி எங்கே இருக்குன்ட்டு. விதுரா, குட்டி மாங்காய் எங்கே இருக்கு?
குட்டி மாங்காய்.
ம்,
கீழே குனி.
இதோ இங்கே இருக்கு.
ஆமா, அங்கதான் இருக்கு.
<laughs> இப்போதான் பிஞ்சி மாங்காய்.
ம், பறிக்க கூடாது. இங்க இருக்கு கீழே, பறிக்க கூடாது.
அப்பா இங்க ஒரு கீழே பாருப்பா, கீழே பாரு.
இது இன்னும் எத்தனை மாதம் ஆகும் பெருசாக?
2 months.
2 months ஆகுமா? ஓகே, அப்போ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம சாப்பிட்லாம் இல்லை?
யா.
இது வந்து சுண்டக்கா.
சுண்டக்காவா? எங்கே காட்டு.
இதோ இதான் சுண்டக்கா.
எது சுண்டக்காய் இதில்?
இதான்.
ஓ, அந்த குட்டி குட்டியாக இருக்கு, அதுதான் சுண்டக்காவா?
ஆமா.
ஓகே, வேறு என்ன இருக்குது உங்கள் தோட்டத்தில்?
அதோ அங்க வந்து இருக்கு.
இது என்னது?
இது வந்து காக்கட்டா.
காக்கட்டானா? காக்கட்டான் செடியா?
ஆமா,
காக்கட்டான் பூ எங்கே இருக்குது?
காக்காத்தா பூ இங்க இருக்கு. காக்காத்தா பூ இங்க இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு.
முருங்கைக்காய்.
இதான் செம்பருத்தி.
செம்பருத்தியா? ஒன்றுமே இன்னும் பூக்கலை இல்லை பெருசா?
ஆமா, இங்க ஒரு
ம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அது கூட கீழே விழுந்துருச்சு.
ஏன் காஞ்சி அப்படியே விழுந்துருமா இது?
ம், அது பூத்தது.
பாத்தி, இங்க ஒரு பூ
பூத்ததா?
இது மொட்டு.
பூத்திருக்கு.
ஓ, இதுல இருந்தா வருமா அது பூவு?
மொட்டு. ம், யா.
பாத்தி, இங்க ஒரு பூ பூத்திருக்கு. ஹலோ, இங்க ஒரு பூ பூத்திருக்கு.
ம் ம்.
இங்க ஒரு பூ பூத்திருக்கு.
டேய், அது என்ன பூ?
அது அது இங்க எல்லோ பூ.
எல்லோ பூவா? என்னம்மா அது? என்ன பூ அது பர்பிள் கலரில் இருக்கிறது?
அவரை பூ.
அவரைப்பூவா? அவரை செடியா அது?
ஆமா,
சூப்பர்.
அவரை செடி.
அவர் கொடி.
அவரைக்கொடி காட்டு.
அவரோட கொடி. இங்கெல்லாம்
ம், அங்கே தான் என்ன வரும்?
ஏதோ
அவரைக்காய் வருமா?
இங்கெல்லாம் அவரைக்காய் வரும். ஆனா காய்க்கல.
இன்னும் காய்க்கலையா? பெருசாகணுமா?
ஆமா.
சரி. விது என்ன பிடிச்சிட்ருக்க?
நான் வந்து முருங்கைக்காய் பிடிச்சிருக்கேன்.
முருங்கைக்காய் பிடிச்சிருக்கியா? இது என்ன மரம்? முருங்கை மரம்.
முருங்கை மரம்.
ம்,
இது வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
எல்லாம் ஹெல்த்தியா இருக்கும்.
ஹெல்த்தியா?
செஞ்சு சாப்பிடலாம், எல்லாமே பண்ணலாம்.
செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாமே பண்ணலாம். என்ன பண்ணலாம் இதில்?
சமைச்சு முருங்கைக்கீரை செய்யலாம், முருங்கைக்காய் செய்யலாம், முருங்கைப்பூ செய்யலாம்,
முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைப்பூவு. முருங்கைப்பூ செய்யலாமா?
எல்லாமே செய்யலாம். இல்லை,
இரும்புச்சு.
எலுமிச்சையும் செய்யலாம்.
இரும்பு சத்துன்னு சொன்னாங்க.
இரும்பு சத்துன்னு செய்யலாம்.
ஆ, அது என்ன மரம் இது?
அது முந்திரி மரம்.
முந்திரி மரமா?
ஆமா
நிறைய பூ பூத்துருக்குல்ல?
ஆமா,
சூப்பராக இருக்குது. இந்த வருஷம் நிறையா
எல்லாமே பூக்கும்.
எல்லாமே பூக்கும். இந்த வருஷம் நிறைய முந்திரி காய்க்க போகுது. ஆனால் அது நம்ம வீட்டு தோட்டம் இல்லையே.
இது தாத்தா வீட்டு.
இது தாத்தா வீட்டு தோட்டம் இல்லை. நாம் வேலிக்கு இந்த பக்கம் இருக்கோம்.
தாத்தா வீட்டு தோட்டம் பின்னாடி இருக்கு.
அப்ப நாம போலாம் வாங்க.
ரொம்ப தொலைவு போகணும் நம்ம கொல்லைக்கு போகணுன்னா. அந்த லாஸ்ட்டு போகணும்.
சரி வாங்க, நான் அந்த லாஸ்ட் போலாம்.
அவ்வளோ தொலைவுலாம் நடக்க முடியாது இது. அந்த லாஸ்ட்டு போனால் தான் நம்ம வந்து முந்திரி கொல்லைக்கு போக முடியும் நம்ம தோட்டத்துக்கு. இது பக்கத்து வீட்டு தோட்டம். நல்லா பூ பூத்துருக்குல்ல?
வா போலாம்.